வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள்.
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்கு உன் மன நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கு குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வைக் கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்குங் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே.